அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய நல்ல செய்திகளும் வந்திருக்கு இன்னைக்கு. அதுலயும் மிக மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் இப்போது வந்து அறிவிச்சிருக்காங்க, காசாக்குள்ள முந்நூறு ட்ரக்குகள் நாங்க உள்ள விடுறோம்னு சொல்லிட்டு. சுபஹானல்லாஹ், இதை விட நம்ம எதை வந்து பெருசா பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா வந்து உணவுகள் ஒருத்தவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, மற்ற எல்லா விஷயத்தையும் யோசிப்பாங்க. இப்ப நமக்கு மூணு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், வீட்டை பத்தி யோசிப்போம், வேலையை பத்தி யோசிப்போம், படிப்பை பத்தி யோசிப்போம். ஆனா ஒரு மனுஷனுக்கு மூணு நேரத்துக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டா, இருப்பிடம் இல்லை, நோய்க்கு மருந்து இல்லைன்னு சொல்லிட்டா, அதை தவிர அந்த மனிதரால வேற எதுவுமே யோசிக்க முடியாது. நாளைக்கு நான் என்ன பண்ணுவேங்கிறத கூட அவங்க யோசிக்க மாட்டாங்க. இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இல்லைங்கிறதா பெருசா இருக்கும். அந்த கஷ்டத்தை இப்போது வந்து பார்த்தா அல்லாஹுடைய கிருபையில நேற்று வந்து இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. அதுலயும் சில விஷயங்கள்லாம் உள்ளடங்கி இருக்கு, அதை குறித்து பார்க்கலாம். இருந்தாலும் ஜும்மா நாள்ல அந்த ஒரு அறிவிப்பு வந்திருக்கு நமக்கு நேத்து. மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய உதவியே அன்றி வேறில்லை. அடுத்தது பாத்தீங்கன்னா, இப்போது துருக்கி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, மொசாட்டுடைய உளவாளிகளை பிடிச்சது மட்டும் இல்லாம பகிரங்கமா இஸ்ரேலை மிரட்டி இருக்காங்க. நீங்க ஹமாஸை சேர்ந்த யாரையும் வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை குறித்து பார்க்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இந்த போர்ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு வீரமான அறிவிப்பாக இதை பார்க்கப்படுது. அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்குது, அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் நேற்று ஒரு முக்கியமான செய்திகளை வந்து இஸ்ரேல் வெளியிட்டிருக்கு. அந்த செய்தியை வெளியிடுறதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. என்னன்னு பார்த்தா, இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, வேர்ல்டு சென்ட்ரல் கிச்சனை வந்து தாக்கியிருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். அவங்க வந்து யாரோ ஒரு தொண்டு நிறுவனமா இருந்தாங்க. காசாக்குள்ள வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு வாரமா செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி செய்யும் போது அவங்க என்ன பண்றாங்க, வீடியோ எடுத்து வெளியிடுறாங்க, நாங்க இப்படிலாம் உணவு சமைச்சு நாங்க காசா மக்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து உலகம் ஃபுல்லா வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. அதனால வந்து இங்க என்ன நடக்குதுங்கிறத அவங்க வந்து வெளியே தெளிவுபடுத்துறாங்க, வெளியே வந்து காட்டுறாங்க. நாங்க உணவு சமைச்சு கொடுக்குறோங்கிறத காட்டுறாங்க, வேற எதுவும் காட்டல. ஆனா அதை புடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க இஸ்ரேலு, இப்படி உங்களுக்கு வந்து ஹெல்ப் வருதுன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தை சேர்ந்த ஏழு பேருக்கு மேல வந்து குறி வச்சு தாக்குதல் நடத்திருக்காங்க. ஆனா வந்து பார்த்தா அதை நாங்க தெரியாம தான் பண்ணோம்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்தா நிறைய நாடுகள், போலாந்து போன்ற ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் ரொம்ப வன்மையா கண்டிச்சு, எல்லாருமே ரொம்பவே வன்மையாக கண்டிச்சு, எப்படி நீங்க வந்து ஒரு தொண்டு நிறுவனத்தை போய் தாக்குவீங்க, அது அது இருக்கக்கூடிய எல்லா ஊழியர்களும் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தவர்கள், அதெல்லாம் நீங்க தாக்கவே கூடாது. தொண்டு நிறுவனத்துக்கு வந்து நம்ம சேவை செய்யறதுக்காக மனிதர்கள் வர்றதுல பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது போர் நடக்கக்கூடிய இடத்துல எந்த தைரியத்துல அவங்க எல்லாம் வந்திருப்பாங்க? அதாவது நம்ம மேல எதுவும் நடக்காது, போர் நீதியின்படி அப்படி செய்ய முடியாது அப்படிங்கிறத தான் நினைச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப வாதாடுமாக ரொம்பவே வந்து எதிர்ப்பாக போச்சு இஸ்ரேலுக்கு. நீங்க மன்னிப்பு கேட்கணும், ஒத்துக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை வந்து இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்க, நாங்க தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க. கேட்டது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதுக்கு சம்பந்தமான அதிகாரிகளை வேலையிலிருந்து நீக்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கு சம்பந்தமானவங்களே இவங்க தான், ஆனா வந்து இவங்க சொல்லிதான் அந்த அதிகாரிகள் செய்றாங்க, இருந்தாலும் நாங்க நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை காட்டுறாங்க. ஆனா என்ன விஷயம்னு பார்த்தா, மற்ற விஷயம்லாம் காசால நடந்தா நியாயப்படுத்திடுவாங்க, நாங்க அதை செய்யல செய்யலன்ட்டு. இப்ப வந்து இது தொண்டு நிறுவனம்ங்கிறனால உலகமே கேள்வி கேட்கறனால பெண் செஞ்ச அசிங்கத்துக்கு வந்து அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா அதை மறைக்கணும், எல்லாரும் அதை விட மாட்டேங்கிறாங்க, அதவே பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்கன்றனும் இப்போ ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்து நம்ம என்ன பண்ணிடணும், அந்த விஷயத்தை மறைக்கணுங்கிறதுக்காக இப்ப என்ன பண்றாங்கன்னா ட்ரக்குகளை நாங்க உள்ள விடுறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்ப அந்த தொண்டு நிறுவனம் உள்ள வந்ததுக்கு காரணமே என்னன்னு பார்த்தா உணவு அங்க இல்லை, அந்த உணவை கொடுக்கறதுக்கு தான் அவங்க வந்தாங்க. இப்ப நாங்களே உணவை உள்ள விடுறோம் அதுக்கு பதிலாகன்னு சொல்லிட்டு இப்ப வந்து உணவுகளை வந்து உள்ள விடுறதுக்காக ஊர் வாயை மூடுறதுக்காகவே என்ன பண்ணிட்டாங்க, இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. சர்வதேசம் முழுவதுமே பார்த்தா ஆஹ் காசாவுக்கு உணவு போகணுங்கிறதுக்காக எல்லாருமே எல்லா நாடுமே வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கு. இருந்தாலும் இவங்க ஒரு தப்பு செஞ்சுட்டாங்க. அல்லாஹ் பாருங்க, ஒரு தவறு செஞ்ச நேரத்துல கூட அவர்களை என்ன பண்ணிட்டான், இனி நீங்க வந்து எஸ்கேப் ஆக முடியாது, இனி நீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சோதனை வந்தாலும் சரி அதுல கூட அல்லாஹ் ஒரு கூலியை வச்சிருக்கான். இப்ப வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா அவங்க செஞ்ச தப்பின் காரணமாகவே அந்த ஏழு பேர்த்த விட்டுருந்தா கூட அங்க நிறைய பேர்த்துக்கு சாப்பாடு போயிருக்காது, வேற வழி இல்லை, அங்க ரொம்ப வந்து குறைந்த எண்ணிக்கையில தான் உள்ள வந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க போய் அவங்கள தாக்க போய் இவங்க கையாலேயே ட்ரக்குகளை உள்ள விட வேண்டிய நிலைமை இப்போது ஏற்பட்டிருக்கு. முன்னூறு ட்ரக்குகள் அறிவிச்சிருக்காங்க. மூணு கேட் வழியாக விடுறாங்க. ஒண்ணு வந்து நார்த் இஸ்ரேல் வழியாக வரக்கூடியது, இன்னொன்னு வந்து பார்த்தா ரஃபா, இன்னொன்னு ரஃபாக்கு பக்கத்தாலேயே இருக்கக்கூடியது. மூணு கேட் வழியாக விடுறாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நார்த் வழியாக வரக்கூடியது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப பலனுள்ளது. ரஃபா வழியா வந்துட்டு இருக்கும்போது ரஃபாவை தாண்டி தானே அந்த கடைசி எல்லைக்கெல்லாம் போகும். ஆனா அந்த கடைசி எல்லைக்கு உணவே போறது இல்லையமா. ரஃபால இருந்து வர்றது ரஃபா கொஞ்சம் தூரம் தோட்டையே வந்து அந்த உணவுகள் வந்து தீந்துருது. தீர்றதுங்கிறதோட முக்கியமா என்ன பண்றாங்க, தாக்கிடுறாங்க வாகனத்தை. அது வந்து கடைசி வரையும் காசால போகிறது இல்லை. ஆனா இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பக்கம் நார்த் இஸ்ரேல் வழியாக வரும்போது என்ன ஆகும்னா வடக்கு காசா மக்களுக்கு வந்து சாப்பாடு இல்லாம உயிரினத்துடைய தீவனத்தெல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உணவு கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. அங்கதான் ரொம்ப பட்னி சாவும் நடந்துட்டு இருக்கு. அல்லாஹ் காப்பாற்றணும். இப்ப அவங்களுக்கு உணவு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வந்து இஸ்ரேல் வந்து கொடுக்குறேன்னு இருக்காங்க. இதுல வந்து ஏதாவது வந்து பண்ணுவாங்க. ஆனா ஆரம்பத்திலே தில்லாலங்கடி வேலையெல்லாம் ஆரம்பத்துல எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா உலகமே பார்த்துட்டு இருக்கு. செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்கு தான் இதை வந்து தொட்டிருக்காங்க. இப்ப இதுல மறுபடியும் ஒரு தப்பு பண்ணி வச்சாங்கன்னா அது வந்து இவங்களுக்கே கிட்டதா போயிடும். ஆனாலும் இதை வந்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஒண்ணு ரஃபா மூலியமா வருது, இன்னொரு வந்து நம்ம சொல்லிட்டோம் நார்த் மூலியமா வருதுன்றோம், இன்னொரு கேட் இருக்குன்னு சொல்றோமே, அதை என்ன பண்றாங்கன்னா நாங்க வந்து கப்பல் மூலியமா கொண்டு வரோங்கிறாங்க. அதாவது இந்த சைப்ரஸ்ல இருந்து எல்லாம் வருது, நாங்க கப்பல்ல கொண்டு வந்து அந்த கப்பல்ல இருந்து நாங்க வந்து துறைமுகத்துக்கு கொண்டு வந்து அந்த துறைமுகத்துல இருந்து நாங்க காசா கொடுக்குறோங்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்குது, ஹவுதிக்கள் கப்பலை நாங்க விடமாட்டோம்னு இருக்காங்க. அது இஸ்ரேலுக்கு சம்பந்தமான எந்த கப்பலா இருந்தாலும் சொல்றாங்க. இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஹவுதிக்களை கப்பலை விட சொல்லுங்க அப்படிம்பாங்க. அந்த கப்பல்ல இவங்க உணவு தான் கொண்டு வராங்களான்னு தெரியாது. ஹவுதிக்கள் வந்து சோதனையில பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க, இவங்க ஒரு இடத்துல வந்துட்டு இருப்பாங்க. தூரமா இருந்துதான் ஏவுகணை தாக்குதல் பண்ணுவாங்க. நேருக்கு நேரா போய் சோதனை எல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, இவங்க எதை வேணா அந்த கப்பல்ல கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த தடைகளை வந்து முறித்து கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்காக கூட இது பண்ணலாம். இல்லைன்னா அவங்க விட மாட்டேங்கிறாங்க, அதனால நாங்க வந்து சாப்பாடு கொடுக்கலன்னு சொல்லிட்டு சும்மா அறிவிச்சுட்டு என்ன பண்ணிடலாம், நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்னா அவங்க தேவையை பெற்றுக்கொள்வாங்க, இல்லாட்டினா காசா மக்களுக்கு நாங்க உணவு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், ஹவுதிக்கள் தான் விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்ப வந்து பார்த்தா தரையில இருந்து வந்து எல்லாத்தையும் விட்டாவே போதுமானது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தாக்கி தாக்கி என்ன பண்ணிடுறாங்க, அதெல்லாம் அழிக்கிறனால நாங்க கப்பல்ல வேற கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து இதுல கூட ஒரு சூழ்ச்சியான திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க.
அல்லாஹ் சூழ்ச்சியாளருக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளன். நிச்சயமாக இவங்களுடைய சூழ்ச்சியை முறியடிக்கட்டும். இத்தனை நாளா சோறு கொடுக்க மாட்டேன், தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்கள இன்னைக்கு அவங்க வாயாலேயே முந்நூறு ட்ரக்குகளை கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்ல வச்சிருக்கானா. நிச்சயமாக அந்த மக்களுக்கு வந்து என்ன சொல்றது, இந்த ரமலான் முழுவதும் நம்மளாம் இப்பதான் நோன்பு வைக்கிறோம், அவங்க நோம்புலேயே தான் ஆறு மாசம் இருக்காங்க. நம்மளாம் சாப்பிட்டுட்டு நோன்பு வைக்கிறோம், என்ன சாப்பிட்றதுன்னு வந்து நோன்பு திறந்ததுக்கு அப்புறம் தெரியறதில்ல. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடைக்கிறது இல்ல. பேரித்தம்பளத்தை தடை செய்து விட்டார்களாமா. என்னத்தை சொல்றது, சுன்னத்தான அந்த பேரித்தம்பளம், அந்த ஒரு பேரித்தம்பளத்துல கிடைக்கக்கூடிய சக்தி வேற எதுலையுமே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதை தடை செய்து வச்சிருக்கானுங்க. அந்த அளவுக்கு கொடூரத்தை வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் இப்போது ஹமாஸ் தரப்புல இருந்தும் அங்க இருக்கக்கூடிய முக்கியமா அந்த காசால இருக்கக்கூடிய அமைப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஐநூறு ட்ரக்கு கொடுத்தாவே அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பசி நிலைமைக்கு பத்தாதுங்கிறாங்க. உண்மையாலுமே அங்க ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லாதப்ப நம்ம எப்படி கொடுக்க வேண்டியது இருக்கும், நிரப்பமா கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த நிரப்பம் வந்து இல்லை. முந்நூறுங்கிறது வந்து பத்தாது, ஐநூறே பத்தாதுன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து முந்நூறு தான் அறிவிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பாதி தான் கொடுக்க போறாங்க மறுபடியும் தினமும் அப்படிங்கிறது தான் ஒரு தகவல். அதை எப்ப நிறுத்துவாங்கன்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். அடுத்து ஒரு தகவல் பார்க்கும்போது துருக்கி துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, நேத்து வந்து மொசாட்டை சேர்ந்த இரண்டு உளவாளிகளை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. தூக்குனது மட்டும் இல்ல, அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி துருக்கி வந்து ரெண்டு தடவை செஞ்சுட்டாங்க இந்த வேலையை. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சது என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தா, நீங்க ஹமாசுடைய தலைவர்களை காசாவுக்கு வெளியே, அது வந்து துருக்கியா இருந்தாலும் சரி, துருக்கியை தவிர வேற எந்த நாடா இருந்தாலும் சரி, அது கத்தாரா இருந்துட்டு போட்டும், வெளிநாடுகளா இருந்துட்டு போட்டும், எதுலையும் நீங்க அவர்களை வந்து கொல்லக்கூடாது, கொல்றதுக்கு முயற்சி எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டமான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே வரவேற்கத்தக்க இது வந்து ரொம்பவே வரவேற்கத்தக்க விஷயம்தான். எந்த நாடுமே வந்து பார்த்தா ஹமாஸுக்கு ஆதரவாக இப்படி ஒரு அறிவிப்பு கொடுக்கல. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தடவை துருக்கி வந்து தைரியமா கொடுத்துட்டாங்க. நீங்க வந்து காசாக்குள்ள தாக்குறது போர் நடந்துட்டு இருக்கு, அதை நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஆனா காசாவுக்கு வெளியே நீங்க தாக்கிடக்கூடாது. அப்ப காசாவுக்கு வெளியே நீங்க எதுக்கு தாக்குறீங்க? ஸ்பை வச்சு கண்டுபிடிச்சு அவங்களை கொன்றணும்னு நினைச்சுதான் தாக்குறீங்க, அதை நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு துருக்கி இன்னைக்கு வந்து பகிரங்கமான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து இவங்க வந்து தைரியமா அறிவிச்சாதான் கொஞ்சம் இஸ்ரேல அடங்கி இருப்பாங்க. நம்ம செஞ்சோம்னா துருக்கி அடிச்சிருவானோ நம்மளைய. துருக்கிட்ட இருக்கக்கூடிய பவர் எல்லாம் வந்து பார்த்தா ஆயுத பவர்லாம் அப்படி ஒரு பவர் இருந்தாலும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டு இவங்க பாட்டு அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. முடிஞ்சா வந்து என்ன பண்றோம், நாங்க ட்ரக்குகள் கொடுக்குறோம், மேல இருந்து வந்து ஏர் டிராப் பண்றோம்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆயுதத்துல சண்டைக்கு இறங்காம இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் தப்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து துருக்கி ஒரு நல்ல அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. உண்மையாலுமே சவுதி, துருக்கி, ஜோர்டானு, யூஏஇ, எஜிப்டு இவங்கெல்லாம் நிறைய பண்ண முடியும் அந்த மக்களுக்கு. இவங்கெல்லாம் மட்டும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், அல்ஹம்துலில்லாஹ். என்ன சொல்றது, ஏன்னா வந்து ஒரு பக்கம் லெபனான் எவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொன்னு பக்கம் ஹவுதிக்கள், ஏமனெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. அவ்வளோ வறுமை வந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு, சின்ன நாடு, அவங்களே வந்து இவ்வளோலாம் செய்யும் போது ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. சிரியால இருக்கக்கூடிய ஒரு குரூப்பு அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து எதுவுமே பேசுறதுக்கு இல்லை, அவ்வளோ நல்லபடியா செஞ்சுட்டு இருக்காங்க. ஈரான் வந்து பின்னாடி இருந்துட்டு அவங்க நடத்துற அவங்களுடைய வழி நடத்துதலும் அவங்களுடைய ஆயுதங்களும் வந்து எல்லாமே இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க சொல்லுவோம் அவங்க எங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்ட்டு. ஏன்னா இப்ப சொல்ல முடியாது சில விஷயம்லாம், போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுல இருக்கக்கூடிய ரகசியங்கள்லாம் சொல்லுவாங்க. நிச்சயமா அந்த ரகசியம்லாம் கேட்டா நம்ம வியந்து போற அளவுக்கு இருக்கும். ஏன்னா வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோம், அல் குத்தூஸ் டேனி பொண்ணு கொண்டாடுறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்றோமே, அப்படி வந்து ஆயத்துல்லா குமேனி அவர்கள் வந்து ஒரு முயற்சி எடுத்து நாற்பத்தஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அந்த அக்ஸாவை மீட்டெடுக்கிறதுக்காக நாற்பத்தஞ்சு வருஷமாக அவர்களுடைய பங்களிப்பு அங்க இருந்துட்டு இருக்குது. பாலஸ்தீனத்துக்கும் ஈரானுக்குமான உறவுங்கிறது இன்னைக்கு நேற்று உறவு இல்லை, நாற்பத்தஞ்சு வருஷமா கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்து அவங்க வந்து நல்லா உதவி கொண்டு இருக்கிறாங்கும் போது எல்லாமே துல்லியமா பிளான் போட்டுதான் வந்து இந்த போர்ல இறங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப நேற்று பார்க்கும்போது ஒரு நல்ல நல்ல செய்திகளாகவே வந்திருக்குது. தப்பு செஞ்ச இஸ்ரேல் இப்போது சாப்பாடு கொடுக்க ஒத்து இருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ரெண்டு நாளா என்ன சொல்லிட்டு இருக்கோம், இவங்க போய் ஈரானை தாக்குனதுல இருந்து இவங்க வந்து ஈரானுடைய தூதரகத்தை தாக்குனதுல இருந்து ஈரான் வந்து பதிலடி கொடுப்பாங்க. இப்ப அந்த பதிலடிக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஈரான் சொல்லிட்டாங்க, நாங்க இஸ்ரேலை என்ன வேணா செய்ய போறோம், நாங்க தாக்க போறோம், எந்த நேரம் வேணா நாங்க பெருசா கொடுப்போம், ஆனா வந்து அமெரிக்கா நீங்க வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, மெசேஜ் கொடுத்துட்டாங்க. உடனே அமெரிக்கா என்ன சொல்லியிருக்குன்னு நினைக்கிறீங்க, நாங்க பாத்துக்குவோம், நாங்க விட மாட்டோம் இஸ்ரேலை நீங்க தாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இல்ல. அவங்க ரெண்டு நாளா பம்பிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இஸ்ரேல் எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, உங்களை அடிக்கிறேன்னு வந்து சொல்லியிருந்தா நாங்க விட்டுருப்போமா அப்படிங்கிற மாதிரிதான் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்கா, நாங்களும் அதுக்கும் எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. மறுபடியும் இப்ப என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்கா, எங்களுடைய தூதரகத்தையோ எங்களுடைய ஆட்களையோ ஆர்மியோ இல்ல வந்து ராணுவ தளத்தையோ தாக்கிடாதீங்க, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்க அதுல வரவே மாட்டோம், நீங்க அவனுங்களை என்ன வேணா பண்ணிக்கோங்க, எங்களை மட்டும் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு எங்களை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அமெரிக்கா மறுபடியும் சொல்லியிருக்காங்க ஈரானுக்கு. ஈரான் அமெரிக்காவை உள்ள வராத ஒன்ன அடிப்பேன், அவங்க அடிக்கும் போது நீ வந்தா உனக்கு அடி உண்டு இருக்காங்க. ஆனா அமெரிக்கா என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாங்க அந்த பக்கம் வரமாட்டோம், தயவு செஞ்சு நீங்க எதையாவது செஞ்சு வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கெஞ்சி இருக்காங்க. அப்ப பார்க்கும்போது அமெரிக்கா வந்து ஈரான் வந்து அமெரிக்கா உள்ள குதிக்கும் தான் நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம். நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட்ல போடுறாங்க. ஆனா அமெரிக்கா போய் ஈரான்ட்டு கெஞ்சிட்டு இருக்கு, அவங்களால ஹவுதிகள்கிட்டயே அடி வாங்க முடியல. பிரிட்டானியாவும் அமெரிக்காவும் ஏண்டா உள்ள போனோம்னு சொல்லிட்டு வெள்ளை கொடி காட்டியிருக்காங்க ரெண்டு நாளா. அந்த வெள்ளை கொடிக்கும் மரியாதை இல்லாம தான் வந்து திரும்ப திரும்ப வந்து தாக்கிட்டு இருக்காங்க ஹவுதிகள். அப்படி இருக்கும்போது பார்த்தாங்கன்னா ஈரான்ட்டில யாராவது பக்கத்தால போவாங்களா? போகவே மாட்டாங்க. இப்ப இஸ்ரேலுடைய கதை வந்து என்னடா அது நம்ம தனியா மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு இஸ்ரேலு. அதனாலதான் இந்த சாப்பாட்டை கொடுக்குறோம், அந்த மாதிரி எதையாவது ஒரு வேலையை பண்ணி கொஞ்சமாவது வந்து ஐஸ் வச்சு வைக்கலான்னு பாக்குறாங்க, கொஞ்சமாவது வந்து கோவத்தையெல்லாம் தணிச்சு விட்டுறலான்னு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் பிரயோஜனம் இல்லை, செஞ்சதுக்கு நல்லா அடி வாங்க போறாங்கிறதான் எல்லாருடைய தகவலா இருக்கு. ஈரானே வந்து என்ன பண்ணிட்டாங்க, முன்னிலையில வந்து முன்னாடி வந்து இதை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை இரவுகளாக இருக்குது. இந்த ஒற்றைப்படை இரவுகள்ல இருபத்தி ஏழாவது இரவுங்கிறது ரொம்ப சிறப்பான இரவு. ஏன்னு பார்த்தா நிறைய உலமாக்கள் வந்து இது வந்து லைலத்துல் கத்ராக இருக்கலாம்னு சொல்றாங்க. இருப்பாங்க. மக்ரிப்ல இருந்து நீங்க இபாதத் செய்து கொண்டே இருங்க. நம்ம அது சம்பந்தமாக நபி அவர்கள் என்ன அமல்லாம் செஞ்சாங்க, என்ன திக்ரு துவாக்கள் ஓதுன, சிறப்பான தொழுகை என்ன இருக்கு எல்லாமே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். ஆஹ்.